மாயா ரொம்ப அழகா இருக்கீங்க மாயா.
Thank you madam.
இங்க வந்திருக்கிற ரெண்டு ஹீரோயின்ஸ்க்கும் வந்து ஒரே ஜெலஸா இருக்கு உங்களை பார்க்கும்போது.
அப்படியா?
ஆமா மாயா.
எஸ். எப்படி கண்டுபிடிச்சீங்க இந்த கெட்ட போச்சு?
இல்ல அந்த Dress, அவங்க Black colour, அந்த பொசிஷன்.
இல்ல உங்க ஃபேஸ பாக்குறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க.
நல்ல வேலை, சூப்பர்.
பாத்துருந்தாங்கன்னா
நல்ல வேளை பேச பார்த்து தான் வேற பாட்டு சொல்லிருப்பாங்க.
ஹரிஷ் கல்யாண் ப்ரோ, உங்க படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி உங்க படம் பார்த்ததுக்கு அப்புறம் என்னோட பைக்ல நான் பெட்ரோலே போறது இல்லை, ஒன்லி டீசல் தான் எஸ்.
பைக்குக்கு.
ஆக்சுவலி எனக்கு ஒரு ஆசை, உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும், என்ன மாதிரி அழகான ஒரு குழந்தை பெற்றுக்கணும்.
ஏய் ஏய் ஏய், இங்க பாரு,
இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் நான் செத்தா கூட எனக்கு பரவாயில்ல.
ஏய், அதுக்கு நான் உயிரோட இருக்கணுமே.
அது நடந்தா அவரு செத்துருவாரு.
ஏங்க நீங்க இப்படி சொல்றீங்க, நைட்டானா ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி டார்ச்சர் பண்றாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமா மேடம்.
என்னன்னு அனுப்புறாரு?
அது இங்கிலீஷ்ல இருக்கனால எனக்கு தெரியல மேடம்.
<laughs>